ஹே கைஸ், நம்ம நருட்டோல இருக்கிற ஒரு சில கேரக்டர்ஸை புருட்டோல அசிங்கமாவும் மாத்திருப்பாங்க, அதே சைடு அழகாவும் மாத்திருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட டாப் ஃபிஃப்டீன் கேரக்டர்ஸ் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ நம்பர் ஃபிஃப்டீன்ல ஹனாபி யுகா அழகு, நம்பர் ஃபோர்டீன்ல ஷீனோ அபிராமி அசிங்கம், நம்பர் தேர்ட்டீன்ல சாஸ்கே உச்சிஹா அழகு, நம்பர் டுவெல்ல சோஜி அகெமிச்சி அசிங்கம், நம்பர் லெவன்ல கோனஹமரு சருட்டோபி அழகு, நம்பர் டென்ல லெஜெண்டரி ஜிராயா அசிங்கம், நம்பர் நைன்ல கீபா இனுசுகா அழகு, நம்பர் எயிட்ல டென் டென் அசிங்கம், நம்பர் செவன்ல ஹாங்கோ அசிங்கம், நம்பர் சிக்ஸ்ல ஒரச்சி மாரு. யாரா இதுன்னு சொல்லி நம்மளே கேக்குற அளவுக்கு மாத்தி வச்சிருப்பாங்க நம்ம ஒரச்சி மாரு. ஸோ சிம்பிளா சொல்லணும்னா அசிங்கம். நம்பர் ஃபைவ்ல கக்காஷி, நம்மால எப்பவுமே அழகுதான். நம்பர் ஃபோர்ல காரா, நருட்டோல சூப்பர் ஹேண்ட்ஸமா இருந்த இந்த கேரக்டரை புருட்டோல டோட்டலா சேஞ்ச் பண்ணிட்டாங்க. நம்பர் த்ரீல ஹினாட்டா யுகா, நம்மால எப்பவுமே அழகுதான். சோ இந்த லிஸ்ட்ல நம்பர் ஒன்ன பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க என்ன இந்த வீடியோக்கு லைக் போடலன்னா மறக்காம லைக் போட்டுக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சோ நம்பர் ஒன்ல நருட்டோ உசுமாக்கி, நருட்டோவே நருட்டோ எங்கடான்னு கேக்குற மாதிரி மாத்தி வச்சுட்டாங்க. சோ நீங்க சொல்லுங்க, நம்ம நருட்டோ புருட்டோல பாக்க அழகா இருக்கானா இல்ல அசிங்கமா இருக்கானா? So thank you for வாட்சிங், பை பை.